ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ வந்து இந்த பூஜை பொருள் ஒரு பொருள் வச்சு எப்படி நம்ம க்ளீன் பண்ணுறதாங்க பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரொம்பவே அழுக்காக இருக்குது. இது ரொம்ப பழைய பொருள். சரி, இது க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம ஒரு பொருள் வச்சு க்ளீன் பண்ணலான்னு சொன்னாலும் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த டொமேட்டோ கெட்சப் தாங்க. நிறைய நான் வந்து இந்த ரைஸ்க்கெல்லாம் கிடைச்சதெல்லாம் வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அது வச்சு தாங்க நான் க்ளீன் பண்ண போகிறேன். வாங்க எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் வந்து இது ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டேங்க. அது கூட வந்து நான் ஒரு கற்பூரத்தையும் நான் சேர்த்துக்கிட்டேன். கற்பூரத்தை நம்ம ஆட் பண்ண போது வந்து ஈஸியாக நம்ம வந்து க்ளீன் பண்ணிடலாம். அதே மாதிரி நல்லா பளிச்சுன்னு சுத்தம் ஆகிடும். அதனால தான் நான் கற்பூரம் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது கூட க்ளீன் பண்ணாலும் சரி, கற்பூரத்தை ஒரு கற்பூரத்தை ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஃபஸ்ட் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு நல்லா அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இது ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ண போதே பார்த்திங்கன்னா அதில் இருக்க அழுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகுறது நமக்கு வந்து சேஞ்சஸ் தெரியும். இது ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த பிளேட்லேயும் வந்து நான் நல்லா அப்ளை பண்ணிட்டேன். பிளேட் தான் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு. ரொம்ப கருப்பாக அந்த கற்பூரம் ஏற்றி வச்சதுல அது ரொம்ப இதாகிடுச்சு. அது போமானே எனக்கு தெரியல. சரி ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு நான் இதிலலாம் அப்ளை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கற்பூரத்தை வந்து பார்த்திங்கன்னா அதில் நல்லா நுணுக்கி நுணுக்கி நான் ஆட் பண்ணிகிட்டே இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தேன்.
இந்த டொமேட்டோ சாஸ் வந்து நான் போட்டு க்ளீன் பண்ணுறது ஃபஸ்ட் டைம் தான். ஸோ நான் ரிசல்ட் எப்படி இருக்குன்னு எனக்கே தெரில. நான் வந்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறேன், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. நான் வந்து இது ரெண்டு இதுலேயுமே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நான் அப்படியே ஊற வச்சுட்டேங்க. உங்களுக்கு வந்து அழுக்கு கம்மியாக இருந்தால் நீங்கள் ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சா போதும். எனக்கு அந்த பிளேட்டில் வந்து நிறைய அழுக்கு இருந்தாலும் நான் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக வந்து வீட்டில் என்ன விம்பார் யூஸ் பண்ணுறீங்களோ எதாக இருந்தாலும் ஓகே, அதை எடுத்து நம்ம ஸ்க்ரப் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப் பண்ண போதே எனக்கு அந்த விளக்குல இருந்த அழுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக எனக்கு ரிமூவ் ஆச்சுங்க. எனக்கு அது நான் ரொம்ப அழுத்தி கூட தேய்க்கல, ஆனால் லேசாக தான் தேய்ச்சிட்டு இருந்தேன். அப்போவுமே எனக்கு அது நல்லா க்ளீன் ஆச்சு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தேங்காய் நார் இருந்தால் அது வச்சு நம்ம க்ளீன் பண்ண போது ரொம்ப நல்லா பளிச்சுன்னு ஆகுங்க. என்கிட்ட அது இல்லை. ஸோ நான் வந்து இன்றைக்கி இதில் தான் நான் க்ளீன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் அந்த பிளேட்டில் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழுக்கு அந்த கருப்பு கலராக நல்லா ஒட்டிருந்து. இந்த விளக்கு பார்த்திங்கன்னா நான் ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பிளேட் எடுத்துக்கிட்டேன். இது வந்து எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு இந்த நார்மல் ஸ்க்ரப்பில் வந்து தேய்க்கிறதுக்கு. ஸோ நான் வந்து பிளேட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் நான் வந்து ஸ்டீல் எடுத்துக்கிட்டேங்க. அதில் வந்து அந்த இரும்பு ஸ்க்ரப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நார்மல் இதில் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இது க்ளீன் ஆகிருக்காது. ஸோ நான் அது யூஸ் பண்ணி இன்றைக்கி நான் பண்ணிட்டேன். பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். எனக்கு இது பிடிச்சிருந்துச்சி. இந்த கெச்சப் போட்டு க்ளீன் பண்ணுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஏன்னா நம்ம புளி லெமன் இத்தனை இது நம்ம போட்டு பண்ணுறதுக்கு இந்த இது ஒரு இது போட்டு நம்ம பண்ணுறதுக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா புதுசு மாதிரியே நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. உங்களுக்கே தெரியும் வீடியோவில் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் இது ரெண்டுமே நான் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேங்க. நான் உங்களுக்கு வந்து இது தண்ணியில் வாஷ் பண்ணி காட்டுறேன். நான் வந்து தனியாக தாங்க தண்ணி எடுத்து நான் வாஷ் பண்ணுவேன், சிங்க்லலாம் யூஸ் பண்ணுறதில்ல. தனியாக நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இப்போ நான் க்ளீன் பண்ணுறேன். பாருங்கள், விளக்கு நல்லா க்ளீன் ஆயிடுச்சுங்க. எனக்கு நல்லா ரிசல்ட்டு தெரிஞ்சுது ஃபஸ்ட் இருந்ததுக்கு இப்போ எப்படி இருக்குன்ட்டு. ஃபஸ்ட் ரொம்பவே அழுக்காக தானே இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
அதே மாதிரி பிளேட்டும் அப்படி தாங்க. அந்த அது நல்லாவே இருந்து அந்த பிளாக்காக இருந்தது எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகிடுச்சு. இது இந்த அளவுக்கு க்ளீனாகவும் நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா இது ரொம்பவே பழைய பொருள், ரொம்ப வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தது. ஸோ இது நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி டொமேட்டோ கெச்சப் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அது கூட ஒரு கட் கற்பூரத்தை மட்டும் நீங்கள் எது கூட பண்ணாலும் சரிங்க, ஒரு கற்பூரத்தை ஆட் பண்ணி பண்ணிங்கன்னா நல்லாவே பளிச்சுன்னு ஆகிடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரெண்டுமே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இப்போ புதுசு மாதிரி ஆகிடுச்சுங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் டொமேட்டோ கெச்சப் இல்லைன்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி சாம்பிராணி வச்சு நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் ஆல்ரெடி ஒரு த்ரீ வீடியோஸ் மாதிரி போட்டிருப்பேன். அதை செக் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.